ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. ஆம் பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். சோர்வு உங்களை பலவீனப்படுத்திவிடும். அதுவும் ஆபத்து காலத்தில் நீங்கள் சோர்ந்து போக நேரிடும்போது உங்கள் பெலனையே நீங்கள் அறியாமல் போக செய்துவிடும். சோர்வுக்குரிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் ஆண்டவருக்குள்ளே உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். சோர்வானது எப்பேற்பட்ட மனுஷனையும் பலவீனப்படுத்தி விடக்கூடிய வல்லமையுடையது. அதனால் எதை குறித்தும் சோர்ந்து போகாமல் உங்கள் தேவன் உங்களுக்கு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுங்கள். சோர்வு பிசாசினுடைய மிகப்பெரிய ஆயுதம். அவன் எப்படியாகிலும் ஏதாவது ஒரு வார்த்தையினாலேயோ ஒரு சின்ன சூழ்நிலையினாலேயோ உங்களை சோர்வுற பண்ண முயற்சித்து கொண்டே இருப்பான். தேவ பிள்ளைகளாகி நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். சோர்வுக்குரிய காரியங்களை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். எலியா என்கிற தேவனுடைய மனுஷன் பக்தி வைராக்கியம் மிக்கவன். தினந்தோறும் ஆண்டவர் சமூகத்தில் நின்று ஜெபிக்கக்கூடியவன். அவனுடைய ஜெபம் வல்லமையுள்ளது. அவன் ஜெபித்தால் ஆண்டவர் கேட்டு அவன் சொன்ன காரியத்தை அப்படியே நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு தேவனோடு உறவில் இருந்தவன். வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவன். மழையை பெய்ய பண்ணவும் அவனால் முடிந்தது, மழையை நிறுத்தவும் அவனால் முடிந்தது. அந்த அளவுக்கு ஊக்கமாய் ஜெபிக்கக்கூடிய ஒரு தெய்வ மனிதன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே சோர்வுக்குரிய ஒரு சூழ்நிலை வந்தபோது அவன் சற்றே சோர்ந்து போனான். சோர்ந்து போன பிற்பாடு அவன் வாயிலிருந்து வந்த வார்த்தை எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு தோல்விக்குரிய வார்த்தையாக இருந்தது. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி தான் சாக வேண்டும் என்று கோரி விண்ணப்பம் பண்ணுகிறான். பாருங்கள், ஒரு மிகப்பெரிய பக்தி வைராக்கியமுடைய ஆண்டவரோடு நடக்கிற ஒரு மனிதனுக்கு கூட சோர்வு வந்துவிட்டால் அவன் தன் நிலைமையே அறிய மாட்டான். இன்னொரு பக்கம் இந்த சோர்வு நம்மை வெற்றி பாதையிலிருந்து நம்மை திருப்பி தோல்வி பாதைக்கு கொண்டு போய்விடும். மிகுந்த எச்சரிக்கையோடு இந்த காலை வேளையில சோர்ந்து போகிற சூழ்நிலைகளை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்துவிட்டு முன்னேறி செல்லுங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் சோர்விலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். சோர்ந்து போகிற சூழ்நிலையில ஆண்டவரை துதித்து பாடுங்கள். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய கரத்தில் உங்கள் காரியங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். நிச்சயம் அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் எல்லாவற்றிலும் எல்லாமுமாயும் இருந்து உங்களை வழிநடத்த போதுமானவர். இந்த காலை வேளையில ஏதோ ஒரு காரியம் உங்களை சோர்வுற பண்ணி கொண்டிருக்கிறதா? முதலாவது அதிலிருந்து எழுந்து வெளியே வாருங்கள். உங்களுக்கான ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. உங்களுக்கான ஒரு நல்ல பாதையை தேவன் வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு முன்னே போய் கோணலை செவையாக்குவார், வெண்கல கதவுகளை உடைப்பார், இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்களுக்கு கொடுப்பார். அதனாலே பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்லுங்கள். உங்கள் தேவன் உங்களுக்கு இருக்கிறார். உங்களை பலவீனம் அடையச் செய்யும் இந்த சோர்வுக்கு இன்றே உங்களிலிருந்து விடுதலையை கொடுத்து விடுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் சோர்ந்து போகாமல் சகலத்திலும் ஜெயம் பெற ஆண்டவர் எங்களுக்கு இன்று கற்றுக் கொடுத்த ஆலோசனையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் அளிக்கிற தேவன், இந்த காலை வேளையில யாரெல்லாம் சோர்வோடு கூட இருக்கிறார்களோ தேவன் அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தும்படிக்காய், நல்ல பாதைகளை காட்டும்படிக்காய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆமென்.